ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இறைம்பிறை போலும் நந்தி முதல்வனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். அரகர நமச்சிவ பார்வதி பதையே நமஸ்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் முருகநகர் சின்னவேடம்பட்டி முருகநகரில் உள்ள வெற்றி விநாயகர் திருக்கோயில் சார்பாக அனைவருக்கும் ஒரு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 30/12/24 அன்று திங்கட்கிழமை காலை 6 முதல் 10 மணி வரை ஹனுமன் ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணி முதல் 10 மணி வரை ஹனுமன் ஜெயந்தி விழா ஆராதனை நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு அவன் அருள வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஹனுமன் ஜெயந்தி என்பது அவருடைய பிறந்த நாளை குறிக்கும். அதாவது ஒவ்வொரு மார்கழி மாதமும் மூல நட்சத்திரத்தை என்று அமாவாசை என்று மூல நட்சத்திரங்கள் வருவதால் அவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்த மகான். அதனாலே அமாவாசை ஒவ்வொரு மார்கழி மாதம் அமாவாசை என்று மூல நட்சத்திரம் வருவது என்பது மிகவும் சிறப்பானது. அந்த வகையில் இந்த மாதம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 முதல் 10 மணி வரை அனுமன் ஜெயந்திக்கு 14 அபிஷேகங்களும் ஆராதனை நடைபெறவுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 6 to 8 மணி வரை கலச பூஜைகளும் யாக பூஜை இல்லாமல் கலச பூஜைகளும் ஆராதனை அர்ச்சனை நடைபெறும். அதாவது ஹனுமன் ஜெயந்தி என்பது எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு திருவிழா. சில அனுமன் கோயிலில் ரொம்ப விமர்சையாக நாமக்கல் மாதிரி ரொம்ப விமர்சையாக நடைபெறும். நம்ம வெற்றி திருக்கோயிலே முடிந்தளவு சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுமன் என்றாலே வலிமை என்பது பொருள். அணு என்றாலே ஆற்றல் உள்ளது. அனுமன் என்பவர் சிவஸ்தலங்களிலும் இருப்பார், விஷ்ணு தலங்களிலும் இருப்பார், சக்தியின் தலங்களிலும் இருப்பார். அதாவது உத்ரமாகவும் இருப்பார், ராமாவதாரமாகவும் இருப்பார், சக்தியின் சுரூபமாக இருக்கிறார். அதாவது சிவன் ரூபமாகவும் விஷ்ணு ரூபமாகவும் சக்தி வடிவமாகவும் ஒன்றே அமைந்த ஒரு மகான் கடவுள் தெய்வம் இருப்பதென்றால் அனுமனத்தை குறிக்கும். வலிமையில் சிறந்தவன் அனுமன், சூழ்நிலை சிறந்தவன் அனுமன், பக்தியில் சிறந்தவன் அனுமன், ஞானத்தில் சிறந்தவன் அனுமன், பலத்தில் சிறந்தவன் அனுமன், பிரம்மச்சாரி விரதத்தில் சிறந்த அனுமன். அனுமனை வழிபடுவதால் தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம்.
சனி கிரகங்கள் பாதிப்பாலும் நவக்கிரகங்கள் பாதிப்பாலும் உள்ளவர்கள் ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டால் குறைவு என்பது கண்டறிந்த உண்மை. ஆஞ்சநேயருடைய வால் பாகங்களிலே நவக்கிரகங்கள் எல்லாம் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி கணபதியுடைய உள்ளத்திலையும் நவக்கிரகங்கள் இருப்பதாக ஐதீகம் உண்டு. அதாவது எந்த கோயிலும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. அதாவது ஒரு சில கோயிலிலே ஒரே கல்லில் கணபதி விநாயகப் பெருமானையும் பாதி ஆஞ்சநேயரையும் பேச வேண்டிய பார்த்துக்க. அதான் அதாவது இரண்டு பேரும் இணைய நண்பர்கள், பிரம்மச்சாரிகள், நவக்கிரக தோஷங்களை போக்கும் சக்தி படைத்தவர்கள். அப்படி ஒரு வலிமை வாய்ந்த விநாயகப் பெருமானும் ஆஞ்சநேய பெருமானும் வெற்றி விநாயகர் கோயில் இருப்பது சிறப்பான அம்சமாகும். இந்த ஆஞ்சநேயர் வழிபடுவதால் சனியின் தோஷங்கள், ராகுகிரக தோஷங்கள் எல்லாம் குறையும் என்பது அறிந்த உண்மை. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபடுவதால் வியாதிகள் குணமாகும், வேதனைகள் தீரும், எதிரிகள் தொல்லை குறையும், செய்வினை ஏவல் இது போன்ற ஒரு தீய சம்பவங்கள் எல்லாம் விலகும் என்பது கண்கூடாது. எல்லா கோவில் இருந்தாலும் தனித்துவம் வாய்ந்தது. முருகன், விநாயகர், விஷ்ணு, ருத்ரன் எல்லாம் இருந்தாலும் ஒன்றே சேர்ந்து அமையப்பட்ட உருவம் தான் அனுமன். ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது, ராமாவதாரமும் சொல்லப்படுகிறது, சக்தியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. அதனாலே சக தெய்வ அனுக்கிரகத்தோடு தனுமனை வழிபட்டால் சிவனை வழிபட்டது போலவே, ராமரை வழிபட்டது போலவே, சக்தி வழிபட்டது போலவே அனைத்து ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனாலே வருகிற அனுமன் ஜெயந்தி என்று அனைவரும் வந்து இந்த அனுமன் ஜெயந்தி முழுசாக கலந்து கொண்டு அருளை பெற்று அனைவரும் இன்புற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இதை பார்க்கும் அன்பர்கள் முடிந்தளவு அனுமன் ஜெயந்திக்கு பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து உங்கள் பங்கினை தெரிவித்துக் கொள்ளலாம். பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து உங்கள் பங்கினை தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் அனுமன் ஜெயந்தி பங்கெடுத்து நீங்களும் வாழ்வில் நலமர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிறிய தானம் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் தானம் செய்வது என்பது எந்த இடத்துக்கு வேணாலும், எந்த கோயிலுக்கு வேணாலும், எப்போ வேணாலும் செய்யலாம். அதாவது தானம் வந்து இல்லாதவர்களுக்கு உணவளிப்பது, நமக்கு உபயோகம் இல்லாத ஒரு துணிகளை அவங்களுக்கு வழங்குவது, முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச செய்யலாம். வாழ்க்கையில் எல்லாருமே வசதி படைத்தவர்கள் இருக்க முடியாது. எத்தனையோ ஏழைகள் ஒரு சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, உடுத்த உடையெல்லாம் கஷ்டப்படுறாங்க. நாம் செய்யும் உதவி அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதனாலே உங்களால் முடிந்த அன்பு முடிந்தளவு தான தர்மம் செய்ய எண்ணுங்கள். அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. நம் வாழ்க்கை எவ்வளவோ ஒரு பணம் விரயம் செய்கிறோம். அன்னதானத்துக்கும் ஏழைகளுக்கும் செய்யும் தர்மமானது நமக்கு நன்மையை கொடுக்கும் என்பது உண்மை. அதனாலே முடிஞ்சளவு மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். மற்றவர்களுக்கு முடிஞ்சளவு சின்ன சின்ன தர்மங்கள் செய்யுங்கள். அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்கள். வஸ்திரதானங்கள் உபயோகமில்லாத கொடுத்து உதவி செய்யுங்கள். இது போன்று வாழ்வில் செய்து வந்தால் ஒரு வாழ்வில் மீண்டும் நல்லது நடக்கும் என்பது உண்மை. மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். வருகிற திங்கட்கிழமை காலை 6 முதல் 10 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை இரவு 6 முதல் 8 மணி வரையிலும் அனுமன் ஜெயந்தி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ராமநாம ஜபம் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது கலந்து உள்ளவர்கள் வந்து முதலிலே பேர் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ராம பஜனை, ஆஞ்சநேயருக்கு வந்து ராம பஜனை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பும், அதாவது உங்களால் முடிந்தால் உங்கள் பெயரை முதலே பதிவு செய்து கொண்டு இந்த ராமநாம பஜனை கலந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானை வேண்டி வணங்குகிறேன். அனைவரும் நலமாயிருக்க ஆண்டவன் அருள் புரிவார்கள். நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.